வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்குது உங்கள் ஊரில்? ஒரு வீடியோலையும் கேட்குறேன் வெயில் எப்படி இருக்குன்ட்டு. மழை பெய்யாதான்னு ஏங்குறாங்க, தாங்க முடியல. இப்போ ஈவினிங் ஒரு சிக்ஸ் தேர்ட்டி கிட்ட ஆகுது. எனக்கு ஒரு கூல்ட்ரிங்க்ஸ் சாப்பிட்ணுன்னு ஆசை. ஆனால் என் ஒய்ஃபு காஃபி கலரியா, அவங்க காஃபி டீ பைத்தியம். நான் வந்து cool drinks Coke Pepsi Coke Pepsi ரொம்ப பிடிக்கும் எனக்கு. எது உடம்புக்கு நல்லது சொல்லுங்கள்? காஃபியா ரெண்டுமே உடம்பு கெடுதான் இல்லையா? சாப்பிட்டு பழக்கம் ஆயிடுச்சு. காஃபி கலகறியா?
ஆமாங்க.
அந்த ஆகாயம் போதாத பறவை ஒன்று. சரி காஃபி கொஞ்சம் போடு. இன்னைக்கு வெளியே போயிட்டு வந்தேன், அதே மத்தியானம் லஞ்ச் வீடியோ போடல. வந்து பார்த்தா வீட்டில் வந்து இன்றைக்கி லெமன் ரைஸ், கீ ரைஸ், வாழைத்தண்டு சாம்பார்,
உருளைக்கிழங்கு கிரேவி,
உருளைக்கிழங்கு கிரேவி பண்ணியிருந்தாங்க. அப்புறம் சாப்பாடு ரசம்.
சாப்பாடு, ரசம்.
சாப்பாடு தான் இருக்கணும் இல்லையா? சாப்பாடு ரசம் அவ்வளோதான். காமிக்கலாம் நினச்சேன், ரொம்ப டயர்டு வந்தோன்னா பசி வேறு, கபகபன்னு சாப்பிட்டேன் நான். உங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷல் இன்றைக்கி? இன்னும் வெயிட்டெல்லாம் இருக்காது, சனிக்கிழமை இல்லையா? மேக்ஸிமம் சனிக்கிழமை யாரும் எதுவுமே சாப்பிட மாட்டாங்க. நாளைக்கு புஷ்பா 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 புஷ்பா. நாளைக்கு ஆனால் வெளியே போவோம் நான் ஒய்ஃபெல்லாம். நாளைக்கு எங்கே போகிறோன்னா இன்னும் பிளான் வரல, பார்க்கலாம், யோசிக்கணும் என்ன பண்ணுறது எது பண்ணுறதுன்ட்டு. வேலை ஆயிடுச்சேன், கொஞ்சம் காஃபி நீ சாப்பிடு. I love, நான் இதை சாப்பிட்றேன். அந்த ஆகாயம் போதாத பறவை. இது என்னது? எல்லாம் போனானே மீரமையா பாதாம் மில்க்.
குடிங்க.
ஏ பருத்தி பால் வருது தம்பி, பருத்தி பால் இருப்பான். ஆ போயிட்டா போயிட்டேன், நான் நிற்கிறேன், போயிட்டேன். அவர் மொன வரைக்கும் போயிட்டு யாரோ கூப்பிட்டுருக்காங்க போல இருக்கு. வந்துட்டார் வந்துட்டார். சூரே பால் சாப்பிட்றியா? பருத்தி பால், பருத்தி பால் சாப்பிட்றியா? இரு வேண்டாம். பாப்பா பா பா பாப்பா நான் தான்ப்பா. இந்த வாப்பா, இந்த வரேன் இந்த வரேன், செலக்ட் போட்டு வரேன். அந்த ஆகாயம் போதாத பறவை ஒன்று. எவ்வளோ ராஜா? ஃபுல்லாக இருக்கு, எப்படி பிடிக்கிறான்னு பார்க்கலாம். நம்ம பிடிக்க தெரியாதுன்னு நினைக்கிறேன். இந்த பருத்தி பால் புடி பார்க்கலாம். புடியேன், லைட்டாக பிடிச்சி பாரு.
பிடிக்க தெரியாது இவன் அப்பளத்தையே சரியாக பிடிக்க தெரியாது.
பூனை சோசை
அம்மா முருகா, இருபது ரூபா பெரிய கிளாஸாக இருக்கு பாரு.
பூனை சோசை.
நீ பாதி ஆ
ஏய் பூனை சோசை பாபு.
இங்கே பாரு, இதை இப்படி புடி பார்க்கலாம். இதை புடி, இந்த புடி எப்படி பிடிக்கணும்னு பார்க்கலாம். புடி, கொட்டாலும் பரவாயில்ல, புடி புடி. ஐயோ குடி
ஐ
குடி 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 குடி. சூடாக இருக்க போகுது, குடி, மொல்லமாக குடி. நல்லா இருக்கா? நான் சூடா ஆத்தி தட்ட குடு.
ஐ
அந்த கிளாஸ் எடு.
பூனை சோசை வாங்க
வாங்க குடிங்க, வாங்க சொல்லு. என்னது இது? பருத்தி
பத்தி பால்.
பால். சரி, நான் ஆத்தி தரேன்னா ஒரு நிமிஷம் இருங்க. சூரி குடிச்சிட்டு வரட்டும். கொஞ்சம் கொஞ்சம் ஆறி இருக்கும். நல்லா இருக்கா?
ஐ கொல்ல கொல்ல
கொல கொலன்னு இருக்கா? குர்த்தியா எங்க வேணுமான்னு கேட்டியா?
ஐ பூ கொல்ல கொல்ல தொன் கொதிக்க வாங்க.
எங்களா வேணுமான்னு கேட்டியா? நீ குடி, நீ குடி, ஆரிச்சு நீ குடி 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 சூரி.
ஐ கொல்ல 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 கொல்ல.
ஆமாம், கொல கொலன்னு தான். குடி குடி, உடம்பு நல்லது. சரி ஓகே. கடை போட்டு வந்துட்டேன், கடை போட்டு வந்துட்டேன். கொல்லமா குடி, மொல்லமா குடி. சார் கடை போட்டு வந்துட்டான்னு கேட்டேன். சரி, இதெல்லாம் நான் நான் தண்ணி பிடிக்கிறேன். இதெல்லாம் தண்ணி பிடிக்க போறியா? நான் பிடிக்கிறேன். என்ன வெயிட் பண்ணு.
ஐ கொல்ல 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 கொல்ல.
மொல்ல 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 மொல்ல.
அன்னக்கம் அன்னக்க அன்னக்கம்.
வணக்கம்.
நாளைக்கு நாளைக்கு அப்பா அம்மா நாளைக்கு நிக்கச்சி காப்பி நான் இட்லி இட்லி தோசை சாப்பாட்டு பாயசம் வடை லட்டு பாயசம் முறுக்கு அண்டக்காய்
ஆ ம் ம் முறுக்கு. ஆ எல்லாம் வெண்டைக்காய்.
கழுப்பு செக்கப்பப்பு செக்கப்பப்பு
ம்
செக்கப்புக்காய் பொட்டேட்டோ பொட்டு பொட்டேட்டோ பா பா இட்லி கபா பா இட்லிமா தந்தி தந்தி கா தொன்னுக சவுன தொன்னக வாக தந்தியாத்தையே உண்டு.
ஏய் கூட அப்பா கூட. உண்ண உணவும் நீரும் தினம் தந்த தெய்வமே.
வாழை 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 வேணும்.
ஆ டிங்கு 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 பண்ணு.
டின் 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 டின்.
ஓகே.
இப்போ ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க. நானும் சூரியும் ஒரு ஷார்ட்ஸ் பண்ணிட்டு வந்துடுறோம். பாட்டு பாடலாமா ரெண்டு பேரும்? கொஞ்சம் வெயிட் பண்ண சொல்லுங்கள்.
ம் வெட் வெட் க
எதனா பாட்டு பாடுறப்ப என் மனசு கொஞ்சம் ஆறுதலாக எதனா பாட்டு பாடிட்டு இருப்போம். முடிச்சுட்டு வந்துடுறேன்.
அப்பம்
ஓகே, நானும் சூரிய இப்போ ஒரு பாட்டு பாடணும். அது என்ன பாட்டு சொல்லு?
சாந்தி பம்ம சாந்தி.
நான் சும்மா பாட்டு பாட சூரியன் நடிப்பான். அது என்ன பாட்டு கண்டுபிடிங்க இவன் சொல்கிறது. என்ன பாட்டு நான் பாடினேன்?
பால ஓத்தோ தண்ணி ஓத்தோ தண்ணி ஓத்தோ பால ஓத்தோ அம்ம பம் சாந்தி பம் பம் சாந்தி.
ஆ, என்ன பால் ஊத்து? ஆ பாடு. ஆ என்ன பாட்டு தெரியுதுங்களா? மரத்தை வச்சவன். ஆ? ஓம் சாந்தி ஓம் ஓம் சாந்தி ஓம். அந்த பாட்டு நானும் சூரிய இப்போ பண்ணோம். இந்த வீடியோக்கு அப்புறமும் இந்த வீடியோக்கு முன்னாடி அந்த பாட்டு நான் ஷார்ட்ஸில் போடுவேன். நல்லா இருக்கான்னு பாருங்கள். சூரிய ஆக்டிங், என் ஆக்டிங். தம்பி கண்டிப்பாக பாரு ராஜா பாரு. அது யாரு? டீ யாரு? சப்பா சொட்டிங் ஆகுது, சொட்டிங் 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 எப்படி ஆகுது பாரு. இப்போ சாயங்காலம் என்ன பால் சாப்பிட்டேன்? போனா பால் என்ன பால் அது?
ம்
ஒரு பால் குடிச்சல கிளாஸில், அது என்ன பால் சொல்லு?
ம் பத்தா பத்தா
ஆ அங்கே சொல்லு.
பத்தா
பருத்தி தீ
பரோ டி பரட்டி பால் பரட்டி பால்.
பால் நல்லா இருந்துச்சா? ஏலக்காய்லாம் ஏலக்காய் வெள்ளெல்லாம் போட்டு இருந்துச்சு. சூரி சாப்பிட்டான். இந்த மாதிரி ரோட்டில் எதனா பணம் வாங்கி தந்துடுறது, சூப்பெல்லாம் வாங்கி தந்துடுறது, சாப்பிட்டோம். ரெண்டு நாலு சவுத்துக்குள்ளேயே இருக்கான். நம்மளால இருக்க முடியுமா சொல்லுங்கள்? இதுதான் இவன் உலகம். இதிலே பிறந்து இதிலே வளர்ந்து இதிலே இருந்து இதிலே சாக வேண்டியதுதான். என்ன பண்ணுற, மனசு கஷ்டமாக இருக்குது. ஆண்டவன் எதுனா கடவுள்னு ஒருத்தன் தான் கண்ணை திறக்கணும்.
பீம் பாபா
இவன் நீ நார்மலாக இருந்தால் சத்தியமாக இந்த ரூமில் இருக்க முடியாது. இவன் கொஞ்சம் செர்பிரல் பாலி இருக்கிறதால இருக்கான். இல்லை சூரி, அதாவது எங்கள் வீட்டில் எட்டு பசங்களில்
பீம்பு பாபா
இல்லை இல்லை சொல்லப்பா, நல்ல பையன் சூரி. எட்டு பசங்களே எட்டு பசங்க யார் நல்ல பையன்? யார் குட் பாய்?
நானு
ஆ நான் என்ன பண்ணேன்?
கட்ட
நான் கெட்ட பையன். நான் பார்த்துங்க. உதவியின்றி தவித்தவர்க்கு உதவிடவே நீ படிப்பாய். படிக்கிறான் டெய்லி. இப்போ நோட்டு வேறு நோட்டில் எழுத ஆரம்பிச்சிட்டான். இங்கே பாருங்க, சூரிய எழுத காமிக்கிறேன்.
ம்
நீ எழுத காமிக்கிறேன்.
சாம்பா காய்.
நான் ஒன்றும் இல்லை, க்ளீனாக இருக்கு. இங்கே பாருங்க, நோட்டு காலி ஆகிட்டு இவ்வளோ நோட்டை காலி பண்ணிட்டான்.
ம் ம் சாம்பா காய்.
இல்லை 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 பண்ணல, சாம்பார் இல்லை, சாம்பார் இல்லை. ஐயோ ஐயோ ஐயோ. சூரிய எழுதுந்த பாருங்க, நான் டீ கூட்டுருக்கேன் குட்டுன்ட்டு காமிட்டேன். என்ன எழுதிருக்கான்? கால் பால். நல்லா இருக்குங்களா சூரிய கையெழுத்து? பெரிய நோட்டில் எழுத ஆரம்பிச்சிட்டான். இல்லை அந்த நோட்டு காலி ஆயிடுச்சு. ஆமா, இந்த நோட்டு யார் கொடுத்தது?
எம்எல்
விமல்.
இந்தா. எனக்கு சூரியன் நல்லா படிக்கணும், வேலைக்கு போகணும். ஒன்றும் இல்லை, எனக்கு ஒரு சின்ன ஆசை, நான் ஸ்டேஜில் டான்ஸ் ஆடுறதை சூரி பார்க்கணும். அந்த ஆசை நிறைவேறுமா? அந்த ஒரு சின்ன ஆசை தான். அந்த ஆசை கூட சில சமயம் நிறைவேறாமல் போயிடும். இல்லை சூரி, நான் மேக்கப் போட்டு நீங்கள் ஆடுறேன் உனக்கு ஓசம் என்ன? சரி, கொஞ்சம் வெயிட் பண்ண சொல்லு, சாப்பிட்டு வரேன். சாப்பிட்டு வர சொல்லு.
Maka.
ம் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, விட்டு வந்துடுறேன்.
எங்க
வெயிட் பண்ணுங்க.
Wait, wait. Five photo cameraman.
ஆ
பொத்து பொத்து முண்டுப்பூ, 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 பொத்து பொத்து பூ, பொத்து பொத்து முண்டுப்பூ, பொத்து பொத்து முண்டுப்பூ.
ஆ ஆ ஆ ம் ஆ ஆ ஆ ஆ குஜய் கண்ண மூடு. ஓம் சக்தி ஆதிபரா சக்தி, ஓம் சக்தி ஆதிபரா சக்தி, வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. ம் குட் நைட்.
ஒன்று
அம்மா, நாளை.
நாளை பார்க்கணுமா? கப்பா கப்பா கப்.